Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோடய ரொட்டீன் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன இதுதான். இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன் லேஸு. ஒரு லேஸ் மொத்தமாக 16 லேஸ் இருக்குது. அதாவது நாட்டு கயிறு இருக்கு இல்லையா, அந்த கயிறு அப்பப்போ வந்து வாங்க முடியலன்றதுனால நான் இது வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். 16 பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் வந்து 15 ரூபா வருது. அதாவது இங்கே ஒரு மீட்ரு வந்து 5 ருபீஸ் விற்கிறாங்க. 5 ருபீஸ் விற்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் அதாவது எப்படின்னா ரொம்ப திக்னஸ் கிடையாது, கொஞ்சம் மெலிசாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஓகே தான், இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது மாதிரி ஹோல்சேலில் போனால் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் வந்து ஹோல்சேலில் இங்கே பார்த்தேன், எனக்கு சரியாக செட் ஆகலை. கொஞ்சம் திங்ஸ் வாங்கினேன் தான், ஆனால் சரியாக செட் ஆகலை. இது ஒன்று ஒன்று 18 மீட்ரு இருக்கும். 18 மீட்டருன்னு நம்ம இது கணக்கு பண்ணோன்னா ஒரு மீட்ரு 1 ரூபான்னு கணக்கு தான் வரும். நம்ம 15 ரூபா ஒரு பீஸ் வருது. இது ஒரு பீஸ் மட்டும் 15 ரூபா வருது. ஆனால் வந்து நம்ம போய் கடையில் வாங்கும்போது இது ஒரு மீட்ரு 5 ரூபான்னு கொடுக்குறாங்க. அப்போது எனக்கு நிறைய காசு அடி வாங்குற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இது வாங்கினா இதுக்காவது டிசைன் பண்ணுறதுக்காவது ஆகும்னு சொல்லிட்டு இது வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதாவது கிராஸ் பீஸ்லாம் எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுமோ அதே மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதனால் சரி ஓகே இது வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால வாங்கினேன். ப்ரெஷர் ஃபுட் வாங்கினேன். அதையும் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ஃபுட் தான். இதில் 2 பீஸ் வருது. 2 பீஸு. நான் ஒரு பீஸ் ஆல்ரெடி அட்டாச் பண்ணி ஓட்டிகிட்ருக்கேன். ஒரு பீஸ் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எப்படின்னா நம்ம இந்த ஸ்க்ரூ மாதிரி தான் இதை ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த சைடு ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இந்த சைடு ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அது வந்து லைட்டாக வெளியே வரும். அதாவது அப்பப்போ ஃபுட் மாற்றும் போது நீங்கள் வந்து கஷ்டப்படாமல் ஃபுட் எடுக்கணும் அப்படின்னா இது வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டோம்னா எடுத்துக்கும். இந்த இது மட்டும் நீடில் மட்டும் இந்த ஸ்க்ரூ மட்டும் தனியாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு அடிக்கடி வந்து ஃபுட்டு மாற்றும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு மூணு டைப்பு ஃபுட்டு யூஸ் பண்ணுவேன். இது வந்து நார்மல் யூஸ் பண்ணுறோம்ல அது வந்து. ஆனால் இது வந்து பிளாஸ்டிக். இந்த ஃபுட்டில் நான் வந்து இது வந்து கேதரிங் ஃபுட்டு. இது ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் இது வந்து ஒன் சைடு ஃபுட்டு. இது சிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பைப்பிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த ஃபுட்டெல்லாம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணும்போது கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இது வந்து பைப்பிங் வந்து ரெடிமேட் பைப்பிங் ரெடி பண்ணுறது. அது இதில் தான் மேக்ஸிமம் இப்போல்லாம் நான் வந்து கடையில் வாங்குறது கிடையாது, நானே ஓனாக மேக் பண்ணிக்கிறது. அங்கே வந்து சரி கட்டுப்படி ஆகலை அப்பப்போ வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து ரோலிங் ஃபுட், அதாவது நம்ம அடியில் அம்பர்லாவுக்குலாம் ரவுண்டு தைக்கும்போது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அது கஷ்டப்படாமல் நம்ம வந்து அது ஃபோல்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நான் அந்த ஃபுட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அடிக்கடி சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கிறனால வந்து சரி ஓகே நம்ம வந்து இந்த பின் வந்து இது நான் வந்து ஆன்லைனில் இப்போ தான் ரீசெண்டாக தான் வாங்கினேன். கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து தான் வாங்கினேன். சரி அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் இப்போ யூஸ் பண்ணி 2 நாள் தான் ஆகுது. இது வந்து மிஷின்லேயே வர்ற ஃபுட். ஆனால் நான் இதை யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக நான் வந்து இது மாதிரி பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணேன். இது பிளாஸ்டிக் தான், ஆனால் லைஃப் வந்து வராது. ஆனால் வந்து இது நல்லாயிருக்கும். அதனால தான் சரி ஓகே க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், லைஃப் வரலனாலும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு ஃபுட்லேருந்து இன்னொரு ஃபுட், இப்போ இதை நான் கட்டிட்டேன் இல்லையா, இப்போ இதை மாட்டும்போது நம்ம வந்து இது ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது இருக்கு இல்லையா, அதில் நம்ம பின் பண்ணிக்கிறோம். பின் பண்ணிவிட்டு இந்த சைடு ஓப்பன் பண்ணோம் இல்லையா, இதில் வந்து இந்த ஃபஸ்ட் டைம் நானும் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு அந்த ஸ்க்ரூவில் போய் நிற்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்க்ரூ வந்து நல்லா நல்லா டைட் பண்ணவும் அது நல்லா டைட் ஆகிடுச்சு. இது வந்து இந்த ஸ்க்ரூ இருக்கு பாருங்க, அது வந்து நல்லா உள்ளே போய் டைட் ஆகிடுச்சு. இது மாதிரி அப்பப்போ வந்து நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை லைட்டாக லூஸ் பண்ணி இதை தனியாக எடுத்துட்டோம்னாலே அது தனியாக வந்துடும். அப்போ வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு திருப்பி நமக்கு எந்த ஃபுட் தேவையோ அந்த ஃபுட்டை வந்து உள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நானும் இப்போ தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப அதிகம்லாம் சொல்ல முடியாது. இதில் வந்து 2 பீஸ் வந்துச்சு. இது ஆல்ரெடி அதில் இருந்த ஸ்க்ரூவையும் நான் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா திருப்பி இன்கேஸ் நம்ம இந்த மாடல்லேருந்து எட்டை எடுத்துட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு தேவைப்படுன்றதுனால அதே ஸ்க்ரூ அந்த இதில் வந்து இந்த ஸ்க்ரூ வந்து மிஷினில் இருந்தது, இங்கே இருந்தது இல்லையா அந்த ஸ்க்ரூ, அதை நான் கைட்டி தனியாக வச்சுட்டேன். ஏன்னா தேவைப்படும் இல்லையா. அதனால் இந்த ஸ்க்ரூ எப்படி இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ தான் தெரியும். பாருங்க, இது வந்து இந்த சைடு இருக்கிறது அந்த சைடு இப்படி வரும். இது வந்து இந்த சைடு அந்த முனை இருக்கும். இது வந்து இப்படி கைட்டிட்டு இதை கழட்டி வச்சுட்டோம்னா இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும், ஒரு ஸ்ப்ரிங்கு, இது ஒரு பார்ட். இது மாதிரி இது தனித்தனியாக கட்டலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து உள்ளே விட்டுட்டு இந்த இடத்துல ஃபூட்டை மாட்டிடுவோம். அதுக்கப்புறம் இந்த கேப் இவ்வளோ இருக்கும், இந்த கேப் இது வந்து இந்த சைடு விடணும், ஓகேவா? இந்த சைடு ஹோல்ஸ் இருக்கும், அங்கே விட்டுட்டு இந்த ஸ்ப்ரிங் எடுத்து உள்ளே விட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பண்ணணும். ஏன்னா இது வந்து உள்ளே போகணும். அதனால் இதை அழகாக அப்படி அழுத்தி நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். ஒரு 2-3 தடவை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஈஸியாக போயிடுச்சு. அது மாதிரி நீங்கள் விட்டு ட்ரை பண்ணிங்கன்னா இங்கே இந்த இது வந்து இந்த சைடு வெளியே வரும். இது இந்த வந்து ப்ரெஷர் ஃபுட்டை யூஸ் சேஞ்சர் வந்து நான் இப்போ தான் வாங்கினேன். எப்படி இருக்குது அப்படின்றது போக போக தான் தெரியும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் இதில் ஏதாவது ஃபால்ட் இருந்தாலோ ஏதாவதுனாலும் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன்.
என்கிட்ட இருக்கிற மிஷினோட ப்ரெஷர் ஃபுட்டெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து பைப்பிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜிப்பருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே இருக்குது. அப்புறம் இது வந்து சிப்பர் யூஸ் பண்ணுறது. இது ஆரி ஒர்க்குக்கெலாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் யூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்து கரெக்டாக தள்ளிட்டு வரும்போது ஒரு சிலது கொஞ்சம் கேப் இருக்குதுன்னா இது யூஸ் பண்ணலாம். சப்போஸ் கேப்பே இல்லை அப்படின்றனா அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஜிப்பருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இது ஆரி ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பைப்பிங்க்கும் இந்த ஃபுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பைப்பிங், ரெடிமேட் பைப்பிங்கை ரெடி பண்ணுறது, பர்ஃபெக்டாக ரெடி பண்ணுவோம். இது நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதனோட வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சரியில் இல்லை ப்ளவுஸில் ஏதாவது ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து இது மாதிரி பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நார்மல் ஃபுட், நார்மலாக யூஸ் பண்ணுறது. எல்லா இதுக்கும் இது ஹை, லோ கிடையாது. இது பெரிய மிஷினுக்குலாம் இது வந்து ஹையாக இருக்கும். லோவாக இவ்வளோ ஹைட் இருந்துச்சுன்னா சின்ன மிஷினுக்கு யூஸ் பண்ணுறது. இவ்வளோ கொஞ்சம் நம்ம கை அளவுக்கு இருந்துச்சுன்னா பெரிய மிஷினுக்கு யூஸ் பண்ணுறது. மிஷினுக்கு வாங்கும்போது சின்ன மிஷினுக்கு வந்து கொஞ்சம் இந்த இதெல்லாம் ஷார்ட்டாக தான் இருக்கும். பெரிய மிஷினுக்கு இது மாதிரி அதாவது சொல்லுவாங்க கம்பெனி மிஷினு, இண்டஸ்ட்ரியல் மிஷின் சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி நீட்டாக பெருசாக தான் இருக்கும் இந்த மாற்ற இடம். சின்ன மிஷினுக்கு தான் குட்டி சைஸாக இருக்கும். அடுத்தது இது கேதரிங். இது நான் எல்லாத்துக்குமே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி தான் வச்சுருப்பேன். ஏன்னா வந்து இது சீக்கிரம் வந்து துரு பிடிச்சிரும். அதனால் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி நான் வந்து இது மாதிரி பாக்ஸ்குள்ளே வச்சுருவேன். இது மாதிரி இதுவும் கூட, இது கூட பாபின் கேஸ் கூட வச்சுருக்கேன். இது வந்து பெரிய மிஷினோட பாபின் கேஸில் இது மாதிரி இந்த ஷேப் இருக்கும். சின்ன மிஷினுக்கு ஃபுல்லாகவே க்ளோஸ்டு இருக்கும். பெரிய மிஷினுக்கெலாம் வந்து இது மாதிரி ஹோல்ஸ் வச்சு வரும். இதுவும் நான் ரெடியாக ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா இன்கேஸ் அது ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஸ்பேர் பார்ட் மாதிரி இதை வச்சுருக்கேன். இதுலேயும் எல்லாத்துலேயுமே நான் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருப்பேன். அதனால என் கையில் கூட ஆயிலாக தான் இருக்கும். இது எல்லாமே யூஸ் பண்ணுறது தான், ரெகுலர் யூஸ் பண்ணுறது. அப்பப்போ மாற்ற வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது வாங்கியிருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான டிசைன் தான், ரொம்ப ஹெவி டிசைன்லாம் கிடையாது. லேஸ் வச்சு பீட்ஸ் வச்சு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த ஸ்டிச்சிங் கட்டிங் வந்து அப்படியே கண்டினியூவாக நீங்கள் பார்க்கலாம்.
கேன்வாஸு ஒரு சைடு வந்து ஃபோல்டிங்கு, ஒரு சைடு ஓப்பன் சைடு. 3 இன்ச்சு வந்து நெக்கோட சைஸு. கேன்வாஸில் கட் பண்ணும்போது நம்ம 3.25 எடுத்துக்கோம். ஹைட்டு வந்து 9 இன்ச்சு நான் எடுத்துருக்கிறேன். அதை பாக்ஸ் மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பை நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப் மாதிரி கொஞ்சம் அகலமாக வெளியில் கொடுத்துருக்கேன், உள்ளே கொடுக்கல, கொஞ்சம் அகலமாக கொடுத்துருக்கேன். சைடில் வந்து 1 இன்ச்சு வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு. அது அப்போ கொடுக்கும்போது நம்ம ஏதாவது டிசைன் பண்ணோன்னா இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்ட்ரிப்பாக இருக்கும் கிளாத்து. அதனால தான். இல்லைன்னா வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் அங்கங்கே வந்து கொஞ்சம் பிசுறு தட்டுற மாதிரி இருக்கும். இது மாதிரி கேன்வாஸ் வச்சு திருப்பினாலும், இல்லை நீங்கள் நார்மலாக 2 கிளாத்து கூட வச்சு இது மாதிரி கழுத்து திருப்பினா கூட நீங்கள் டிசைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு நான் விட்டு மடித்து தைக்கிறதுக்காக இதை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கேன்வாஸ் மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். நான் அயன் பண்ணலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அயன் பண்ணிக்கிங்க.
கேன்வாஸ் மேலே போட்டுட்டு சைடில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் அப்படியே மடித்து தைச்சிக்கிறேன். இதனுடைய சென்டர் எடுத்துக்கணும். சென்டர் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு நாச்சஸ் போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு சரியாக வரலைன்னா நீங்கள் சாக்கால் கூட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸோட கிளாத்து வந்து நான் மெஷர்மெண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். 15 இன்ச்சு ஹைட்டு, மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு, கீழே ஹாஃப் இன்ச்சு, கீழே வந்து ஃபோல்டிங் பண்ணி நான் கிளாத் கொடுத்து தைக்க போகிறேன். செஸ்ட்டோட சைஸ் வந்து 11 + 1, நெக்கு வந்து 3, ஷோல்ட்ரு 3, டோட்டலாக 6 இன்ச்சு, ஆம்கோல் 6 இன்ச்சு. இது வந்து ஒரு 42 சைஸு. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு பேக் சைடு மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து கேன்வாஸை வந்து சென்ட்ரு பண்ண மாதிரி ப்ளவுஸையும் சென்ட்ரு பண்ணிக்கணும். சென்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இல்லைனா இது மாதிரி சென்டரில் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு உங்களோட ஆப்ஷன் தான். நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றதுனால நான் சென்ட்ரு பண்ணிட்டேன். சைடில் வந்து அந்த கேன்வாஸை ஒட்டினாப்பில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டே வரணும். அந்த கர்வாக இருக்க லைன்லலாம் டாட் பண்ணி நிறுத்திட்டு டேர்ன் பண்ணி அப்படியே பண்ணணும். இது ஒரு சிம்பிளான மாடல் தான். நான் கிறிஸ்மஸ்க்காக இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சரி, கிறிஸ்மஸ் போட்டாலும் சரி, நியூ இயர்க்கு போட்டாலும் சரி, சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரி ஒர்க் ட்ரை பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு ஆரி ஒர்க்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. நார்மல் நீடில் ஏதாவது எம்ப்ராய்டரி சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு கூட பண்ணிவிடுவேன். ஆனால் ஆரி ஒர்க் பண்ணுறதில்ல. அது மேலே இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல. அதனால தான் நான் ஆரி ஒர்க்லாம் அவ்வளோவா காமிக்கிறதில்ல. இப்போ வந்து சைடில் ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு நீங்கள் அப்படியே உள்பக்கம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். இந்த ஷேப்பும் வந்து நான் வந்து என்னோடய சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி கேன்வாஸ் போட்டு கட் பண்ணி திருப்பும்போது நீங்கள் வந்து எவ்வளோ அளவு கொடுக்கணும், எப்படி திருப்பணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஷேப்பு உங்களுக்கு வந்து கற்றுக்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி கேன்வாஸ் வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இதில் வந்து மேலே இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நான் ஒரு க்ரீன் கலர் லேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் மெலிசான லேஸு. அதனால் நான் வந்து ஃப்ளவர் மாதிரி இருக்கிறத இந்த சைடு வச்சுட்டு சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு சிம்பிளான மாடல் தான், பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். ஆனால் முடிக்கும்போது இதனோட டிசைன் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது நெக்கும் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக நீட்டாக இருந்துச்சு. அந்த கர்வாக வர இடத்துக்கிட்டெல்லாம் வந்து லைட்டாக மடித்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த இடம் பெண்ட் பண்ணுற இடம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டோம்னா கழுத்தோடைய அந்த ஸ்ட்ரக்சர் போயிடும். அதனால் நீங்கள் வந்து அந்த இடத்துக்கிட்ட லைட்டாக பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து திருப்பி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதிரி லேஸில் ஸ்டிச் பண்ணும்போது அதனுடைய நம்ம த்ரெட்டோட நீளம் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது நல்லா ஃப்ரீயாக வரும். அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிறம்போது நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். ஒரு லைன் கொடுத்துட்டேன். இப்போ பக்கத்தில் இன்னொரு லைன் வந்து அந்த கோடு இருக்கிற மாதிரியே இன்னொரு லைன் நான் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் நடுவில் வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்லாம் போயிட்டுருந்துச்சு. அதனால் சரியாக வந்து எனக்கு ஸ்டிச்சிங்கில் உட்கார்றதுக்கு டைம் இல்லை. அதனால் நான் வீடியோஸ் வந்து 1 வீக்காக போடலை. இப்போ தான் வந்து சரி ஓகே, இப்போ தான் டைம் கிடச்சிது. நேற்றோட லீவ் விட்டுட்டாங்க. அதனால் சரி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். கடைசியில் அவங்கள காலையிலேருந்து அவங்கக்கிட்ட கத்துறது எனக்கு டைம் சரியாயிடுச்சு. ஏன்னா பசங்க வீட்டில் இருந்தாலே பஞ்சாயத்து தான் பண்ணணும். பசங்களை பார்த்துக்கிறத விட பஞ்சாயத்து பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்குது. இப்போ நான் அதை முடிச்சிட்டேன். இப்போ நான் பீட்ஸ் வச்சு நான் அதில் ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஷோல்ட்ரு ஆஃப் விட்டுட்டு, ஆஃப் விட்டாலும் சரி முக்கால் அந்தளவுக்கு நீங்கள் ஆஃப் விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் தேவைப்படுதுன்றதை பார்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு குட்டி பீட்ஸு, ரெண்டு பக்கமும் சரிசமமாக இருக்கும். ஒரு சின்ன பீடு, ஒரு பட்டை பீடு, அதாவது கீழே பட்டை இருக்கும், மேலே வந்து உருட்டையாக இருக்கும். இந்த 3 பீடை வச்சு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி நீங்களும் உங்கள் ப்ளவுஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா வரும். நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் ட்ரை பண்ணிங்களா? இதே மாதிரி சிம்பிளான டிசைன், அதாவது க்ளூலாம் ஒட்ட தேவையில்ல இதில். அதனால் வந்து நம்ம ப்ளவுஸு வீணாகுன்ற ஒரு இது இருக்காது. சப்போஸ் இது வந்து கருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தால் கூட நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம லேஸ் மட்டும் வச்சு கூட அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் ப்ளவுஸை. ஒட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது இடம்லாம் கருப்பு விழுந்துடும், அப்புறம் அந்த ப்ளவுஸே வேஸ்ட் ஆகிடும். இந்த டிசைனை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.